Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காலா பொடி, இது ஒரு மாம்பழ வகை. இதை வச்சு நம்ம ஒரு வத்த குழம்பு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாம்பழ சீசனில் இந்த பழம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமானதாக இருக்கும். முக்கியமாக மயிலாப்பூர் வெஸ்ட் மாம்பழம் அயோத்தியா மண்டபத்துக்கிட்ட தான் இந்த மாம்பழ வகை கிடைக்கும். காலா பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. தோல் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அந்த தோலோட அந்த மணம் தான் இந்த குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டே. கண்டிப்பாக இந்த ஒரு பழத்தை வச்சு நீங்கள் செய்யும் பொழுது தான் இந்த ருசி பர்ஃபெக்டாக கிடைக்கும். உள்ளே இருக்க இந்த பழமும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிழங்கு மாதிரி இருக்கும், நார் மாதிரி இருக்காது. ஸோ இந்த குழம்பு வைக்கும்பொழுது உள்ளே இருக்க அந்த கிழங்கு மாதிரி வெந்துட்டு வாயில் மாட்டும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார் இல்லாத நல்லா மணமான இருக்கக்கூடிய காலாப்பொடி வச்சு தான் நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். கண்டிப்பாக இது நம்ம தோலோடு பயன்படுத்துகிறோன்னும் பொழுது மஞ்சள், கல்லுப்பு இதை போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இதை ஊற வச்சுருங்க. ஏன்னா இதில் மருந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ எதையும் நம்ம தோலோடு பயன்படுத்த போகிறோன்னும் பொழுது மஞ்சள், கல்லுப்பு இதை போட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு பயன்படுத்துங்க. இந்த மாம்பழத்துக்கு அப்படின்னு இல்லை, எதையுமே நம்ம தோலோடு பயன்படுத்த போகிற பழங்களாகட்டும் காய்கறியாகட்டும் தோலை சீவிட்டு அதில் துவையல் செய்கிற பொருட்களாகட்டும் கண்டிப்பாக மஞ்சள் கல்லுப்பில் ஊற வைக்க மறக்காதீங்க. இதை ஒரு டிப்ஸாகவே வச்சுக்கோங்க. இது ஒரு ஹெல்த் டிப்ஸாகவும் இருக்கும். ஸோ நல்லா ஒரு மணி நேரம் இந்த காலாப்பொடி மாம்பழம் ஊற வச்ச பிறகு இதை மாதிரி ரவுண்டாக சீவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது மேல் பகுதியில் சின்ன சின்னதாக கீறல் போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே தான் அந்த வத்த குழம்பு உள்ளே போயிட்டு நல்லா ஊறணும். கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஒரு நாலு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம சூடாக இருக்கும்போது சூட சாதத்தில் நெய் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த சீசனில் மட்டும்தான் இந்த குழம்பு நம்ம வைக்க முடியும். சீசனில் மட்டுமே காய்க்கக்கூடிய இந்த காலா பொடி வகை தோலுக்கு தனி நறுமணம் இருக்குது. நல்ல ஒரு வாசனை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நீங்கள் குழம்புல கொதிக்கும் போது இந்த தோலோட ஸ்மெல்லோட ஒரு வாசனை வரும். கண்டிப்பாக இதை செய்து பார்த்து நீங்கள் சுவைச்சாதான் அந்த நறுமணத்தை ஆகட்டும் டேஸ்ட்டே ஆகட்டும் உணர முடியும். எனக்காக ஒரு டைம் நீங்கள் இந்த காலா பொடி அப்படின்னு சொல்கிற இந்த பழ வகையை வாங்கி இதை மாதிரி ஊற வச்சுட்டு மேல் தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக ஒரு கீற்று மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த கீறல் வழியாக தான் உள்ளே அந்த குழம்பு உள்ளே போயிட்டு ஊறணும். முழுசாக சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த தோல்லேருந்து ஒரு டேஸ்ட் வரும், அந்த வாசனை வரும். அதுக்காக தான் இதை முழுசாக போட்டு இந்த குழம்பு வைக்கிறது.
நார்மலாக நல்லா புளிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாம்பழம் வாங்குறோன்னும் பொழுது அதை கட் பண்ணி போட்டு வெல்லம் போட்டு நம்ம குழம்பு வைப்போம். அது பார்த்திங்கன்னா மாம்பழ குழம்பு, வெல்லம் போட்ட குழம்பு கிராமங்களில் அதிகமாக வைப்பாங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை நம்ம முழுசாக போட்டு தான் செய்வோம், தோலோட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக. ஸோ இதை மாதிரி நம்ம நல்லா தோலை மேலே எடுத்துகிட்டு இதுக்குள்ளே நல்லா கீரல் போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு தேவை பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், எலுமிச்சம்பழ அளவுக்கு நமக்கு புளி, மிளகாய்த்தூள், வெல்லம், பெருங்காயம், வெந்தயம், இந்த ஒரு ஆறு பொருள் இருந்தாவே போதும், டேஸ்ட்டாக செய்திடலாம். ரொம்ப நிறைய பொருட்கள் தேவைன்னு கிடையாது. நிறுத்துகிற டைமில் கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல இந்த வெந்தயம் இருக்குது பாருங்கள், இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பொடி பண்ணணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் போட்டிங்கன்னா தான் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பழம் முழுசு முழுசாக போட போகிறோம், திக்னஸ் கொடுக்கறதுக்காக வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா இதை செய்து வச்சுட்டு மண் சட்டியில் அப்படியே சூடு பண்ணி சூடு பண்ணி திக்காக ஒரு குழம்பு மாதிரி இல்லாமல் வத்த குழம்பு மாதிரி வந்து ஒரு ஊறுகாய் பதத்துக்கு வந்துடும். ஸோ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. மண் சட்டியில் வச்சுட்டு காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், அது மாதிரி சூடு பண்ண சூடு பண்ண தான் மண் சட்டியோட மணத்தோட இந்த பழத்தோட டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து வெந்தயத்தை பொடி பண்ணிக்கலாம். சட்டியில் செய்தால் தான் கண்டிப்பாக இந்த பழக்குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுடுங்க. இன்றைக்கி நான் சிம்பிள் மெத்தடில் தான் உங்களுக்கு இந்த காலா பொடி வத்த குழம்பு சொல்லித்தரேன். நம்ம எப்படி அந்த வத்தல்கள் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த பழத்தை எடுத்து நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கிடுவோம். தக்காளி பழ அளவு எடுத்திருக்க இந்த புளி இதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பழைய புளி எடுத்துக்கோங்க, புது புளி எடுக்காதீங்க. இதுலேருந்து வர அந்த புளிப்பு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் நம்ம இந்த காலாப்பொடி மாம்பழத்தை முழுசாக உள்ளே போட்டு அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வத்தல்கள், இப்போ நீங்கள் சுண்டக்காய் வத்தல் எடுக்கிறீங்கன்னா எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வத்த குழம்பு வச்சுட்டு லாஸ்ட்டில் தூவிடுவீங்க. சுண்டக்காய் வத்தல் மாதிரியே இந்த பழத்தையும் நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு இந்த தோல் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடணும். தோலில் இந்த எண்ணெயில் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு வச்சாதான் தோலோட மணம் நீடிச்சு இருக்கும். எப்பயுமே நம்ம மாம்பழ தோலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கசப்பு தன்மை இருக்கும். அதுவும் நீல மாம்பழம் சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு கசப்பாக இருக்கும். இந்த காலாப்பொடி மாம்பழத்தில் என்ன ஒரு சுவைனா இந்த தோல் இருக்குது பாருங்கள், இது தோல்லேருந்து நல்ல ஒரு வாசனை வரும், ஒரு டேஸ்ட் வரும். அதுக்காக தான் காலாப்பொடி வச்சு நம்ம இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா டிவிஎஸில் வேலை செஞ்சிட்டு இருந்த மரகதவல்லி மாமி அவங்க அடிக்கடி இந்த சீசனில் செய்வாங்க. ஸோ அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த இந்த டிஷ்ஷை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மரகதவல்லி மாமி யாருக்குன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அவங்கள நான் மீட் பண்ணியும் ரொம்ப வருஷமாயிடுச்சு. ஸோ இதை நான் மரகதவல்லி மாமி குழம்புன்னே சொல்லுவேன் எங்கள் வீட்டில் வைக்கும்போதெல்லாம். இப்போ நமக்கு நல்லா பழம் பார்த்திங்கன்னா தோலோடு நல்லா வதங்கி கொடுத்துருச்சு. இதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னென்ன பொருட்கள் நம்ம இந்த குழம்பு டேஸ்ட்டுக்காக வைக்கிறோமோ அதை எல்லா பொருட்களையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நார்மலாக நீங்கள் கிடைக்கக்கூடிய பழங்களில் இதை மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டே கொடுக்காது. இந்த தோல்லேருந்து வர வாசனையில் தான் டேஸ்ட்டே நமக்கு இருக்குது. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. எண்ணெயிலே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா பொரிஞ்சு கொடுக்கும். குழம்பு மிளகாய்த்தூள், எல்லா பொருட்களும் போட்டு அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காரம் வேணுன்றவங்க ஒரு நாலு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. தக்காளி பழ அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளியை இதை மாதிரி நீர்க்க கரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிறோமோ குழம்பு அந்தளவுக்கு நிறைய கிடைக்கும். இதை நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த சட்டியில் சுண்ட சுண்ட நம்ம சூடு பண்ண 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 பார்த்திங்கன்னா அப்படியே குழ குழன்னு திக்காக ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எனக்கு சொல்லும் போதே நாக்கு ஊறுது. இதை நம்ம ஊற ஊற அப்படியே கொதிக்க கொதிக்க டெய்லி ஒரு மார்னிங் அப்புறம் ஈவினிங் ஒரு டைம் வைக்கும்போது இந்த பழம் நல்லா இந்த குழம்புல ஊறிடுது. இந்த ஹோல்ஸ்குள்ளே அந்த பழத்தோட டேஸ்ட்டு உள்ளே போயிடுது. ஸோ அது கிழங்கு மாதிரி தான் இருக்கும், நார்பொருளே இருக்காது. இந்த பழம் கிழங்குக்குள்ளே நல்லா இந்த டேஸ்டெல்லாம் ஊறிட்டு சொல்லும் போதே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் இந்த சீசன்லனா இந்த காலாப்பொடி வத்த குழம்பு தான். இப்போ நல்லா தோல் பார்த்திங்கன்னா வெந்து கொடுத்துருச்சு, நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா தான் நல்லா சுவையாக இருக்கும். பழம் பார்த்திங்கனாவே தெரியும் நல்லா வெந்துடுச்சு. கொதிக்கும் போதே இந்த தோலோட நறுமணம் இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். திருப்ப திருப்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, காலாப்பொடி தோலோட வாசனை கண்டிப்பாக நீங்கள் ஸ்மெல் பண்ணால் தான் தெரியும். அதுவும் குழம்புல இதை மாதிரி கொதிக்கும்போது குழம்பு முழுக்க அந்த தோலோட வாசனை, பழத்தோட வாசனை அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு வெல்லம் போட பிடிக்கலன்னா ஜஸ்ட் நீங்கள் வெல்லம் போடாமல் இப்படியே கூட வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, பொடிச்சு எடுத்த வெந்தயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. ஸோ இந்த பச்சை மிளகா லாஸ்ட்டில் போட்டுடுங்க. இந்த காரம் அதில் சேர்ந்துட்டு லைட்டாக பச்சை மிளகாவோட அந்த ஃப்ளேவர் கலந்து கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். இதோடு நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். சில பேருக்கு வெல்லம் போட்டு குழம்பு பிடிக்காது அப்படின்றவங்க இதோட நிறுத்திக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டு நம்ம கொதிக்க வச்சிட்டோன்னா தயிர் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வெல்லம் போடுறது போடாதது உங்களோட சாய்ஸ் தான்.
சும்மா ஒரு ஆறு இன்க்ரீடியன்ஸ் வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த காலாப்பொடி வத்த குழம்பு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த சீசன் முடியறதுக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வித்தியாசமான டிஷ்ஷெல்லாம் ஈஸியாக எப்படி செய்கிறது தொடர்ந்து வரப்போகுது. லைக் பட்டனை லைட்டாக அழுத்துங்க. அப்போ தான் நிறைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குது வீடியோ அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது, ஆனால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. இதோட என்ன கொடுமை, வீடியோ ரொம்ப நல்லா இருக்குது, நான் ரெண்டு டைம் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த லைக்ஸ் போயிடும். ஒரே ஒரு டைம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும். இப்போ நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா கொதித்து கொடுத்துடுது. இதை மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். நம்ம சட்டியில் மூடி வச்சுட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நிறுத்தணுன்னா தான் நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த பழம் நல்லா ஒரு நைட் முழுக்க நல்லா இதில் ஊறின பிறகு டிஃபனுக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், தோசைக்கு சூப்பராக இருக்கும். சட்டியில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்காமல் சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு மண்சட்டி வாங்கி வச்சு நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாய்.